லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2546வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்திலே வரக்கூடிய முதல் பத்தினுடைய இரண்டாம் திருமொழியுடைய ஒன்றாவது பாசுரம் திருக்குறுந்தாண்டகம் என்கிற இந்த பிரபந்தம் 20 பாசுரங்களை கொண்டது. அதிலே இது 11வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாமி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் கொண்டு இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொண்டெல்லாம் பரவி நின்னை தொழுது அடிபணியும் ஆறு கண்டு தான் கவலை தீர்ப்பான் ஆவதே பணியாய் எந்தாய். அண்டமாம் என் திசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரம் சோதி நின்னையே பரவுவேனே. பெருமாளே என்று கூறுகிறார். உனக்கு தொண்டு செய்வதனால் மட்டுமே என்னுடைய மனக்கவலை தீர்ந்து விடுமா? இங்கே தொண்டு என்பது என்னவென்றால் பூ தொடுத்து கொடுப்பது, சந்தனம் அரைத்து கொடுப்பது, கோவிலிலே பிரகாரங்களை சுத்தம் செய்வது என பல வகையான தொண்டுகள் இருக்கிறது. அப்படி எந்த நான் தொண்டை உனக்கு செய்தாலும் எனக்கு அதனால் என்னுடைய மனக்கவலை தீர்ந்து விடுமா என்றால் தீராது. நீ நினைத்தால் மட்டுமே அது தீரும் என்று சொல்கிறார். எல்லா வகையான அடிமை தொழில்களையும் நான் சேர்ந்து வாயால பேசி மனதால் நினைத்தாலும் கூட உன்னை வணங்கினாலும் கூட உன்னுடைய திருவடியிலேயே பணிந்து பணிவிடை செய்யும் அவர்களையும் நான் துதித்து ஆராய்ந்தாலும் கூட நான் மனக்கவலை தீர்த்து கொள்ள முடியுமோ என்றால் இருக்க முடியாது. பணியா என்றால் அருள் செய்ய வேணும். அண்டமா என்றால் அண்டங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவனே. என் திசைக்கும் ஆதியா என்றால் என் திசை என்று சொல்லக்கூடிய கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு என்றும், வடகிழக்கு வடமேற்கு தென்கிழக்கு தென்மேற்கு என்றும் இப்படி 8 திசைகள் இருக்கிறது அல்லவா? அந்த 8 திசைகளுக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவனே, நீதியான பண்டம் மா முறைமையான செல்வம் குறையாத செல்வம் படைத்தவனே, ஜோதி சுரூபனே, உன்னையே நான் வணங்குகிறேன் என்று சொல்கிறார். என்னுடைய மனத்துயரங்களை நானே தீர்த்து கொள்ளப் போகலாமா என்றால் முடியாது. நான் உனக்கு சேவை செய்வதன் மூலமாக என்னுடைய மனக்கவலை நானே தீர்த்து கொள்ளலாம் என்று முயன்றால் முடியாது. நீ அதற்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். தொண்டெல்லாம் பரவி என்றால் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிழாடைமை செய்ய வேண்டும் நாம் என்று நம்மாழ்வாரும், பவாம் சுமு சகவை தேகயா கிருஷ்ணார்ஜுன சம்யதே அகம் சர்வம் கிருஷ்ணயாமி ஜாகத ஸ்வபாகதே என்று இளைய பெருமாளும் அவர்கள் என்னதான் பேசிக்கொண்டு தொண்டு செய்தாலும் கூட அந்த தொண்டுகளை ஏற்றுக்கொள்ளவனாய் நீ இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். தேவரீருடைய திறத்திலே கைங்கரியம் பண்ணுவதனாலே நான் என்னுடைய மனக்கவலை தீர்ந்து போகுமா என்றால் நீ அருள் புரிந்தால் என்று அது தீராது. உங்களுடைய சங்கல்பத்தினால் மட்டும்தான் என்னுடைய மனத்துயர் தீருமே அல்லாமல் நானாக முயற்சி செய்வதனால் அது தீருமோ என்றால் தீராது என்று சொல்கிறார். பரந்த சிந்தனை ஒன்றி நின்றி நின் பாத பங்கயம் நிரந்தரம் நினைப்பதாக நீ நினைக்க வேண்டும் என்றார் திருமழிசை பிரான். அதாவது உன்னுடைய பரந்த அந்த பாதத்தை நானே சிந்திக்க வேண்டும் என்று நான் நினைத்தால் கூட அதை நினைப்பதற்கு நீ என்னை பற்றி நினைத்தால் தான் நடக்கும் என்பது. அஷ்டதிக் பாலர்களுக்கும் பாலர்கள் என்றபடி நீதியான பண்டமாவது தனம். அப்படி தனம் என்றால் அஷ்டதிக்கார்களுக்கும் உருவாக்கி அவர்களை காத்து ரட்சிக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வமானவன் நீயேதான். சேலாய் கண்ணியரும் பெருஞ்செல்வமும் நல்மக்களும் மேலாம் தாயும் தந்தையும் அவரே என்கிறபடி எமக்கு எல்லா செல்வமும் நீர்தானே என்று உன்னையே நான் என்னுடைய கவலைகளை தீர்த்து கொள்ள வணங்குவேன் பிரார்த்திப்பேன் என்று சொன்ன அருமையான 11வது பாசுரத்தை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். தொண்டெல்லாம் பரவி நின்னை தொழுது அடிபணியுமாறு கண்டு நான் கவலை தீர்ப்பேன், கண்டுதான் கவலை தீர்ப்பான் ஆவதே பணியாய் எந்தாய், அண்டமா எந்திசைக்கும் ஆதியாய் நீதியான பந்தமாம் பரஞ்சோதி நின்னையே பரவுவேனே. காயேன வாச்சா மனசேந்திரீர்வா உத்யாப்தனாவா பிரகதேஸ்வாவாது கரோமி என்ற சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்தோட இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.